LIVE வந்து நல்லா போயிட்டுருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணிகிட்ருக்கேன். வந்துடுறேன் இருங்க. அன்பு நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தையல் பயிற்சி வகுப்புகளை வந்து தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டு வரோம். கிட்டத்தட்ட 2-3 வருஷமாகவே வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். எப்படின்னா, கொரோனா ஆரம்பிச்சக்குள்ளே நம்ம சேனல் நம்ம ஆரம்பித்தோம். கொரோனா வந்து ஒரு 6 மாதம் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து லாக்டவுனில் வீட்டில் இருந்தோம். அந்த டைமில் வந்து நம்ம சேனல் வந்து ஆரம்பித்து வீட்டில் இருக்கும்போது தையல் கலையை வந்து நிறைய பேர் வந்து கற்றுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலை ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா தீபன் தமிழ் தையல் பழகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமில் நம்ம சேனலை ஆரம்பித்து ஒரு கொஞ்ச நாள் போன பிறகு தீபன் டைலர்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணோம். இப்பயுமே வந்து இந்த நேம் வந்து கண்டினியூவாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இடையில வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக நம்ம சேனல் நேமை வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். பிஃபோர் இன்னும் ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து சேனலை நேமை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு logo, thumbnail, sorry logo, banner எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். லைவ் போயிட்டுருக்கு. லைவ் கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன். கையில் ஒரு மொபைல் இருக்குது, அதை வந்து பார்த்து நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா லைவ் கரெக்டாக போயிட்டு இருந்தால் தான் நான் பேசுறதுக்கு நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும். அதுக்காக வந்து லைவ் அடுத்தடுத்த வீடியோக்களை ஸ்டிச்சிங் இது எல்லாத்தையுமே வந்து லைவ்ல கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து நல்லா போகணும். அது இந்த லைவ் வந்து நல்லா போச்சுன்னா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் லைவ்லேயே வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங்லாம் சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். இது வரைக்கும் யூடியூப்பில் தையல் தொழிலை வந்து சொல்லி கொடுக்குற எந்த சேனலும் வந்து இந்த முயற்சி எடுத்திருக்காங்கன்னு கேட்டால் இது வரைக்கும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். வந்து லைவ் வந்து ட்ரை பண்ணல இது வரைக்கும். நாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா லைவ்ல சொல்லி கொடுக்கும்போது ரொம்பவே பொறுமையாக தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு வருவோம். அதில் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அது என்ன அதுக்கான ரிப்ளை வந்து நான் கொடுத்துருவோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரீசெண்ட் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னே. அந்த லைவ் பார்த்தீங்கன்னா வந்து சிக்னல் இல்லாமல் கட் ஆகி போச்சு. நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன், லைவ் வந்து பப்ளிஷ் ஆகலை. அது சிக்னல் ப்ராப்ளத்தினால கட் ஆகி நின்று போச்சு. அதை நான் கவனிக்கல. கொஞ்ச நேரம் விட்டு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லைவ் வந்து கட் ஆகிருந்தது. அதனால தான் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வரேன்.
LIVE வந்து போயிட்டு தான் இருக்குது. இப்போ கமெண்ட்ஸை வந்து பார்த்துருவோம். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட்டாக வந்து கமெண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் அண்ணான்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் நியூ பர்சன், நான் புதுசாக வந்து கற்றுக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வியூவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணா வணக்கம், ஷோல்டர் அளவு வந்து 16.5, அதாவது 16.5 இன்ச்சு ஷோல்டர் அளவு, பேக் நெக் வந்து 6 இன்ச்சு, ஆம்ஹோல் அளவு 17 இன்ச்சு, 17னா சுற்றளவு, சரிங்களா? சுற்றளவு வந்து 17 இன்ச்சு, அப்பர் செஸ்ட் 37 வந்து 39, ஹிப் அளவு வந்து செஸ்ட், மிடில் செஸ்ட், ஹிப், இந்த மூணு அளவுக்கு இடையிலான இன்ச்சு ப்ளஸ் 2 டோட்டலாக 7 இன்ச்சு, சரிங்களா? அந்த 7 இன்ச்சு அளவை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை வந்து நம்ம கட் பண்ணணும். பேக் டாட்டுக்கும் ஃப்ரண்ட் டாட்டுக்கும் அந்த 7 இன்ச் வந்து டிவைடடாக நமக்கு வரணும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம கணக்கு போட்டு வச்சுக்கணும். அதே மாதிரி நெக் அளவு இருக்கிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். இருக்கு நமக்கு ஷோல்டர் அளவு 16.5 இன்ச் இருக்கு. இப்போ இந்த நம்ம 7 இன்ச் வந்து டிவைட் அது கால்குலேட் பண்ணோம். பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து 7 இன்ச் நம்ம கால்குலேட் பண்ணோம். அந்த 7 இன்ச்சை வந்து 4ஆக பிரிச்சுக்கோங்க. 7 இன்ச்சு 4ஆக பிரிச்சிங்க அப்படின்னா 1.75 இன்ச் கிட்டத்தட்ட வரும், சரிங்களா? அந்த 1.75 இன்ச்சு அப்படியே கணக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேக் நெக்கை வந்து 4ஆக பிரிச்சுக்கோங்க, 1.5 இன்ச் வரும். இது ரெண்டுக்குமான இருக்காது, தேவையில்லை அப்படின்னா 6 இன்ச்சு அதை கணக்கெடுத்து 4ஆக பிரிச்சுட்டு அதை வந்து ஷோல்டரில் வந்து எடுக்கணும், ஓகேங்களா? அதுக்குள்ள நெக்கினுடைய அளவு வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் ப்ராடாக வச்சுக்கலாம். ப்ராடாக வைக்கிற அளவுக்கு அது மினிமம் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நெக் இந்த மாதிரி பாடி மெஷர்மெண்ட்னுடைய அந்த அளவுகள் மாற்றம் இருக்கு பாருங்க. Upper chest, middle chest, hip அளவு, இந்த மூணையும் வந்து கணக்கு போட்டு ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதே மாதிரி பேக் நெக், ஃப்ரண்ட் நெக்கு கணக்கு போட்டு ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும். இதெல்லாமே வந்து ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். அது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் இன்னொரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன், சரிங்களா? கழுத்து அகலம் கூடும்போது ஆம்ஹோல் அளவு மேல் பக்கமாக வந்து கம்மி பண்ணி வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகலத்தையும் குறைக்கணும். சைடு ஹைட் இருக்கு பாருங்க, அதாவது ஹிப் அளவுல இருந்து ஹாம்ஹோல் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட், நெக் சைடு விட்டுட்டு அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஹைட் வந்து டிஃப்ரென்ஸ் வருமானு சொல்லிட்டு தான் இவங்க கேட்டிருக்காங்க. அந்த ஹைட்டை நீங்கள் டிஃப்ரென்ஸ் பண்ண தேவையில்லை. அந்த ஹைட் வந்து நார்மலாக நம்ம கணக்கு போட்டு வைக்கும் போதே வந்து அந்த ஹைட் நமக்கு கரெக்டான ஹைட் வந்துடும், சரிங்களா? அதில் நீங்கள் குறைக்க தேவையில்லை. சைடில் அதாவது ஷோல்டர்னுடைய அளவை வந்து தள்ளி வச்சா போதும், சரிங்களா?
கழுத்து எந்த அளவுக்கு அகலப்படுத்திக்கணும், நம்மளுடைய மெஷர்மெண்ட் படி கழுத்து இவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு மேலே நம்ம எந்த அளவுக்கு ப்ராடாக நம்ம நெக் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஷோல்டர் பகுதியில் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பிகினர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புதுசாக நான் கற்றுக்க வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15 வருஷமாக நான் என்னோட ப்ளவுஸ் மட்டும் தைக்கிறேன், மற்றவங்களுக்கு தைக்க பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடலாகவும் தைக்க ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. டிசைன் ப்ளவுசஸும் வந்து இந்த பேசிக் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு டிசைன் ப்ளவுஸ் நிறைய சொல்லித்தரேன். சரிங்களா? பேசிக் கிளாஸை வந்து ஃபஸ்ட்டு கண்டினியூவாக பாருங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை கொடுத்துட்டு வரேன். ஓகே ஓகே, புதுசாக கற்றுக்கிறேன். Thank you so much, thank you very much. இந்த மாதிரி நிறைய thank பண்ணி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Your teaching is clear, very clear and super. Thank you so much. I wish success your journey. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சேனலை வந்து ரன் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு thank பண்ணி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஐயான்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஐயான்னு கூப்பிட்ற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, இருந்தாலும் ஒரு மரியாதைக்காக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஐயா, நீங்கள் நீண்ட நாட்களாக நான் நீண்ட நாட்களாக இருக்கிறேன், சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சரியாக வருவதில்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணுங்க. நம்ம ட்ரை பண்ண பண்ண நான் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலாக கிட்டத்தட்ட என் தொழில் தான் என்னுடைய தொழிலாகவே கண்டினியூவாக இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? அதனால் தொடர்ச்சியாக முயற்சி செய்யுங்க. சரியான ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. யூடியூப் சேனலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி பல சேனல்ஸ் இருக்குது. அதில் யார் நல்லா சொல்லித்தராங்க அதை வந்து அப்சர்வ் பண்ணி நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. இப்போ என் சேனல் மட்டும் தான் பாருங்க அப்படின்னு நான் சொல்லலை. என்னுடைய சேனலில் நான் சொல்லித்தர விஷயங்கள் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதை